மா,
என்னப்பா? என்ன கதிரு?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா?
சொல்லுப்பா.
நிலா கிட்ட காலைல ஏன் அப்படி சொன்னீங்க?
நிலா கிட்ட காலையில நான் என்ன சொன்னேன்?
நிலா கிட்ட காலைல தனமாவ தனமானு கூப்பிட வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதை பத்தி கேட்டேன்.
ஓ, அதுவா? நான் சொன்னதுல என்னப்பா தப்பு இருக்கு?
தனமானு கூப்பிட்டுருக்கா, இப்ப திடீர்னு ஆன்ட்டின்னு கூப்பிடணும்னு என்ன அவசியம் இருக்கு?
ஆன்ட்டின்னு கூப்பிடக்கூடாதுன்னு என்னப்பா இருக்கு? இங்க பாருப்பா, நான் ஒரு விஷயம் செஞ்சா நல்லதுக்காக தான் இருக்கும். அதுவும் பொம்பளைங்க ஒரு விஷயம் செஞ்சா இன்னைக்கு இப்படி செய்யறோம், நாளைக்கு இது என்னவா மாறும்னு எதிர்காலத்தை யோசிச்சுதான்ப்பா முடிவு பண்ணுவோம். அந்த அடிப்படையில தான் நிலா கிட்ட இன்னைக்கு தனத்தை இனிமே தனமானு கூப்பிட வேண்டாம், ஆன்ட்டின்னு கூப்பிடுன்னு சொன்னேன்.
அத்தை சொல்றதுல என்ன தப்பு இருக்கு மாமா? இன்னைக்கு அம்மா அம்மான்னு சொல்லி பழகிட்டோம்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஏதோ சின்ன குழந்தையா இருக்கா, அம்மான்னு அழறான்னு சொல்லி அம்மான்னு கூப்பிட சொல்லிட்டோம். இதுவே அவ நாளைக்கு இந்த அம்மா எனக்கு வேணும்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க? எனக்கு இந்த அம்மா தான் வேணும், இவங்க தான் வேணும்னு சொல்லிட்டான்னு வைங்க, இது தேவையில்லாத வம்பா மாறிடாதா? நமக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனைங்கிறத விடுங்க, அவங்களுக்கும் சேர்த்து தானே இது பிரச்சனையா இருக்கும். ஏதோ உங்க பொண்ண போனா போகுதுன்னு சொல்லி அம்மான்னு கூப்பிட சொன்னேன், அதுக்காக நீங்க தான் எனக்கு அம்மா, எப்பவும் நீங்களே அம்மாவா இருங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு அவங்க கேட்க மாட்டாங்களா நம்மள பார்த்து?
இங்க பாரு கதிரு, இதே மாதிரி ஒரு அம்மா கடக்கண்ணில கிடைச்சா கூட சரி, இந்த அம்மா அந்த அம்மாக்கு பதிலா இந்த அம்மான்னு வாங்கி கொடுத்துடலாம். எனக்கு தனமாதான் வேணும்னு அவ அடம் புடிச்சா நீ எந்த கடையில போய் அவளை வாங்கி கொடுப்ப? அதுக்குதான் அவளும் வளர்ந்துட்டு வரா. சின்ன வயசுல இருந்து உன்னை அப்பா அப்பான்னு கூப்பிட ஆரம்பிச்சா. நாங்களும் உன்னை மாமான்னு கூப்பிட வைக்க எவ்வளவோ முயற்சி பண்ணோம், முடியல. நீயும் சரி, சின்ன குழந்தை தானே, அப்பான்னு கூப்பிட்டு போட்டோன்னு சொன்ன. இன்னைக்கு நீயே அப்பாவா மாறிட்டல்ல. உன்னை அப்பான்னு தானே கூப்பிடுறா, உன்னை அப்பாவா தானே நினைக்கிறா. இதே மாதிரி இன்னைக்கு தனமா தனமான்னு சொல்லி பழக விட்டு நாளைக்கு தனமாதான் எனக்கு நிரந்தரமா வேணும்னு சொன்னா அது தப்பா போயிரும் கதிரு. அதுக்கு தான் சொல்றேன், எதுவா இருந்தாலும் ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிஞ்சிட்டா நல்லது.
அதனாலதான் தனமானு வேண்டாம் ஆன்ட்டின்னு கூப்பிட சொல்லிருக்கேன், சரியா? அவ இனிமே ஆன்ட்டின்னு கூப்பிடட்டும்.
ம்.
இங்க பாருங்கம்மா, இந்த விஷயத்துல நீங்களும் நானும் முடிவு எடுக்கிறது இல்ல. அவ சின்ன குழந்தை, அவளுக்கு எப்படி கூப்பிடணும்னு தோணுதோ அப்படியே கூப்பிட்டுட்டு போட்டோம். தேவையில்லாம அவளை வற்புறுத்தாதீங்க, சொல்லிட்டேன்.
மாமா, என்னத்த இவர் இப்படி சொல்லிட்டு போறாரு?
ஏய், குழந்தை எப்படி கூப்பிடணும்னு தோணுதோ அப்படி கூப்பிட்டு போட்டுன்னு சொல்றான்ல. நாம ஏன் இவன் கிட்ட பேசிக்கிட்டு, நாம நிலா கிட்ட பேசிக்கலாம். நீ வேலை பாரு.
ஆ.